Hi all, praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலவேளை கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் ஆல்மோஸ்ட் முப்பது நாள் நம்ம கடந்து வந்துட்டோம். இன்றைக்கு இந்த ஒன்பதாவது மாசத்துல கர்த்தர் எப்படி நடத்தினார் என்பது நம்ம யோசிச்சு பார்த்தா ரொம்ப அற்புதமாக கூட இருக்கிறது. முப்பதாவது நாள் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். ஆல்மோஸ்ட் இந்த மாசம் முடிய போகுது. நாளைக்கு புதிய மாசத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்க போகிறார். என் அன்பு பிள்ளைகளே, இதுவரைக்கும் கர்த்தர் உங்களை நடத்தினது மிகப்பெரிய ஆச்சரியம். இனிமேலும் மிகப்பெரிய ஆச்சரியமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். பெரிய நன்மைகளை செய்வார். பயப்படாதீங்க, திகையாதீங்க. கர்த்தர் எல்லாவற்றிலும் மேலானவராக கூட இருக்கிறார். அதனால தான் நம்ம ஜீவன் உள்ளவர்களாக கூட இருக்கிறோம். என்னோட கூட எடுத்துக்கொள்ளுங்க. நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழு சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிறது நம்மளுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று சொல்லி, அதே அளவுக்கு துன்பமா துன்மார்க்கானுடைய ஆயுசு நாட்கள் குறுகி போகும் என்று வேதம் சொல்லுது. நண்பு பிள்ளைகளே, இந்த கால வேளையில கர்த்தர் இந்த புதிய நாள்ல உங்களுக்கு சொல்லுகிறது என்னன்னா, தேவனுக்கு பயப்படுகிற காரியங்கள் பாருங்க. நம்ம தேவனுக்கு பயப்பட்டா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆயுசு நாட்களை பெருகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. பணம் சம்பாதிக்கிறது, நகை சம்பாதிக்கிறது, சொத்தை சம்பாதிக்கிறது, இது எல்லாத்தையும் விட அவருக்கு பயந்தா நம்ம நாட்களை அவர் அதிகரிக்க பண்றாராம். அவர் வந்து நம்ம ஆயுசு நாட்களை பெருக பண்றாராம். இந்த உலகத்துல நம்ம நீடிய நாட்கள் வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நீங்க யோசிங்க, பணம் இருந்து நகை இருந்து எல்லாத்தையும் சம்பாதிச்சு நம்ம ஆயுசு நாட்கள் குறுகி போயிடுச்சுன்னா அது என்னத்துக்கு பிரயோஜனம் இல்லைங்களா? ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில ஆயுசு நாட்கள் பெருகிச்சுன்னா, நம்ம வாழக்கூடிய நாட்கள் பெருகிச்சுன்னா, நம்ம எத்தனையோ சந்தோஷத்தை அனுபவிக்கலாம், எவ்வளோ காரியங்களை செய்யலாம், எவ்வளோ ஊழியத்தை செய்யலாம், எவ்வளோ சம்பாதித்து பார்க்கலாம். ஸோ அதனால இந்த கால வேளையில கர்த்தருக்கு பயந்து உங்கள் வாழ்க்கை அவர் கையில ஒப்பு கொடுங்க. நண்பு பிள்ளைகளே, உங்க குடும்பம் நீடித்த நாட்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க மனைவி கணவர் எல்லாரும் நல்லா இருப்பாங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. கர்த்தரை கேர்லெஸ்ஸா மாத்திரம் நினைக்காதீங்க. பாருங்க, வேதம் இதே வேதம் சொல்லுது, துன்மார்க்கருடைய நாள் ரொம்ப குறுகி போயிடும்னு சொல்லி. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிறது பாருங்க, நம்மளுக்கு நாட்களை அதிகரிக்க பண்ணது. இந்த நாள்ல கூட மனுஷனுக்கு பயப்படாதீங்க, அது கண்ணியை வர வைக்கும். மனுஷனுக்கு பார்த்து பயந்து ஓடாதீங்க, நீங்க ஓடிட்டே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்க வாழ்க்கையை சரி பண்ணி கர்த்தருக்கு பயந்து நீங்க நடப்பீங்கன்னு சொன்னா உங்க ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவாரு. அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களை நீக்கி பெரிய பெரிய நன்மைகளை கர்த்தர் செய்வார். ஆயுசு நாட்களே பெருக பண்றாருன்னா அந்த ஆயுசு நாட்களை பெருகினவர் அந்த நாளெல்லாம் நீங்க வாழக்கூடிய ஐஸ்வர்யத்தை கண்டிப்பா கொடுத்தே கொடுப்பார் தானே. சோ அதனால தயவு செய்து இன்றிலிருந்து ஒரு புதிய காரியத்தை அறிக்கை செய்யுங்க. இனிமேல் நான் கர்த்தருக்கு பயப்படுவேன்னு சொல்லி நீங்க போங்க. இந்த புதிய நாளில உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நண்பின் நேரத்துக்காக நன்றி, இந்த அற்புதமான காரியத்துக்காக நன்றி சுவாமி. அருமையான தேவ வார்த்தை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த வார்த்தை எனக்காக கூட நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் சுவாமி. இயேசுவே சர்வ வல்லவரே, ஒருவரும் சேரக்கூடாத நன்மையான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்கிற அற்புத பிதாவே, உங்களுக்கு கோடி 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 ஸ்தோத்திர ராஜா. கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமேன். கர்த்தர் பெரிய நன்மைகளை இந்த புதிய நாள் உங்கள் வாழ்க்கையில செய்வார். அன்பு பிள்ளைகளை, தொடர்ந்து போராடுங்க, தொடர்ந்து அவருக்கு பயப்படுங்க. கர்த்தர் பெரிய நன்மைகளை செய்வார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.